அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, பரலோகத்திலுள்ள கர்த்தருடைய சமூகத்தில் உங்களை சந்திக்கும் போது ஏற்படும் ஆனந்தம் மிக பெரியது. இன்று நாம் சேர்ந்து ஆராயப்போகும் இந்த புனிதமான செய்தி யூத மக்கள் மட்டுமல்ல, தேவனை உண்மையாய் தேடும் ஒவ்வொரு ஆவிக்கும் உரியதாகும். இன்றைய செய்தியின் மையம் ஷாவுஓத். ஷாவுஓத் என்பது ஒரு காலப்பகுதி அல்ல. இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நாளின் நினைவு மட்டுமல்ல. இது பரலோக தேவனுக்கும் அவரது ஜனத்திற்கும் இடையிலான வாழும் உறவை பற்றிய தினம். பெசாக் திருநாளானது நிசான் மாதம் பதினைந்தாம் தேதி. யோம் கிப்பூர் திருநாளானது திஷ்ரே மாதம் பத்தாம் தேதி. ஆனால் ஷாவுஓத் அது எந்த தேதியிலும் குறிப்பிடப்படவில்லை. பதிலாக பெசாக்கு திருநாளிலிருந்து ஐம்பது நாட்களை எண்ணுங்கள், அதன் ஐம்பதாவது நாளே ஷாவுஓத் என்று சொல்லப்படுகிறது. ஏன் தோரா இத்தகைய ஒரு மிகப்பெரிய நிகழ்விற்கு ஒரு உறுதியான தேதியை அளிக்கவில்லை? ஏன் இதை ஒரு அறுவடை திருநாளாகவும் முதல் விளைச்சலின் நாளாகவும் மட்டும் குறிப்பிடுகிறது? பிறர் அறியாத ஒரு ஆழமான உண்மையை இங்கே நாம் காணலாம். தோரா என்பது ஒரே நாளில் முடிவுற்ற ஒரு வரலாற்று நிகழ்வல்ல, அது ஒரு தொடர் வெளிப்பாடு. எகிப்திலிருந்து விடுவிக்கப்பட்ட யூதர்கள் அடிமைத்தனத்திலிருந்து மீண்ட பின் ஒவ்வொரு நாளும் சுத்திகரிக்கப்பட்டு உள்ளார்ந்த பரிசுத்தத்துடன் நாற்பத்தி ஒன்பது நாட்களையும் எண்ணினார்கள். அது ஒரு மணமகள் தனது திருமணத்திற்காக எண்ணும் நாட்களை போன்றதாகவும். ஐம்பதாவது நாளின் அன்று அவர்கள் சினாய் மலையின் அடிவாரத்தில் நின்றனர். அங்கே யூத மரபில் உள்ள ஒரு மித்ராஷ் கூறுவது போல, பரலோகத் தேவன் அந்த மலையை ஒரு திருமண கூடாரம் போல அவர்களது மேலே வைத்தார். அங்கே அவர் சொன்னது என்னவென்றால், நீங்கள் என் கட்டளைகளையும் என் உபதேசங்களையும் ஏற்றுக்கொள்கிறீர்கள் என்றால் நீங்கள் எனக்கு சொந்தமான ஜனமாக இருப்பீர்கள். இல்லையெனில் இதுவே உங்கள் முடிவாகும். இது தண்டனையின் மொழி அல்ல. இது ஒரு தீவிரமான அன்பின் அழைப்பும் பரிசுத்தமான ஒப்பந்தத்திற்கான அழைப்புமாகும். ஏனெனில் இந்த ஒப்பந்த தருணத்திற்காகத்தான் பரலோகத்தின் தேவன் இந்த உலகத்தையே படைத்தார். அதற்கு மக்கள் நாங்கள் செய்வோம், நாங்கள் கேட்போம் என்று பதிலளித்தனர். அது வார்த்தைகளின் ஒப்புதல் அல்ல, அது முழு உள்ளத்துடனான அர்ப்பணிப்பு. அவர் கொடுக்க போகும் ஒவ்வொரு கட்டளையையும் அவர் வெளிப்படுத்த போகும் ஒவ்வொரு உண்மையையும் அவர்கள் முழுமையாய் ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், அந்த நாளில் தானே முழு தோரா வழங்கப்படவில்லை. முதல் இரண்டு கட்டளைகள் மட்டுமே தேவனுடைய குரலில் இருந்து நேரடியாக கேட்டனர். அதன் மீதியெல்லாம் மோசேயின் வழியாகவே வழங்கப்பட்டது. ஏன் அப்படி? ஏனெனில் தோரா என்பது ஒரே நாளில் வழங்கப்படும் பரிசு அல்ல. அது ஒவ்வொரு தலைமுறைக்கும் ஒவ்வொரு காலத்துக்கும் தேவன் தொடர்ந்து கொடுக்கிற உயிருள்ள வெளிப்பாடு. ஒவ்வொரு முறையும் நாம் அவரது வார்த்தையை திறக்கிற போது, ஒரு யூத ஆன்மா தோராவை திறந்து அதிலிருந்து கற்றுக்கொள்கிற போது, தன் இதயத்தை அந்த வார்த்தைகளுடன் இணைக்கிற போதும், அந்த வேளையில் தேவன் மீண்டும் தோராவை வழங்குகிறார்.
அவர் இன்றும் உங்களிடமும் கேட்பது என்னவென்றால், நீ என்னை மீண்டும் திருமணம் செய்ய தயாரா? இதனால் தான் ஷாவுவோத்துக்கு ஒரு நிர்ணயிக்கப்பட்ட தேதி இல்லை. ஏனெனில் இது ஒரு வரலாறு அல்ல, இது நிகழும் நிகழ்வு. ஒவ்வொரு முறையும் நீங்கள் தேவனுடைய வார்த்தையை வாசிக்கிறீர்கள் என்றால், நீங்கள் சினாய் மலையின் அடிவாரத்தில் அந்த கூடாரத்தின் கீழே நின்று கொண்டிருக்கிறீர்கள். அப்போது நீங்கள் சொல்கிறது என்னவென்றால், ஆம் கர்த்தரே, உமது வார்த்தையை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், உமது ஒளியில் நாங்கள் நடக்க விரும்புகிறோம். எனவே அந்த ஒப்பந்தம் இன்றும் புதுப்பிக்கப்படுகிறது, அந்த உறவு இன்றும் புதுப்பிக்கப்படுகிறது. அந்த அழைப்பை நீங்களும் ஏற்றுக்கொள்ளுங்கள், அந்த அன்பிலே நிலைத்திருங்கள், அந்த ஒப்பந்தத்தில் உறுதியாய் இருங்கள். ஏனெனில் ஷாவுவோத் என்பது ஒரு பண்டிகை மட்டுமல்ல, அது ஒரு அழைப்பு, ஒரு உறவின் அழைப்பு, பரலோகத்தின் ஒப்பந்தத்தில் பங்கேற்கும் அழைப்பு. இன்று இந்த தருணத்திலே உங்களது உள்ளமும் உங்களது வாழ்க்கையும் தேவனோடு புதிய உறவை கட்டி எழுப்பட்டதாக இருக்கட்டும். அருளும் சமாதானமும் பரிசுத்த ஒளியும் உங்களுடன் என்றும் இருக்கட்டும்.